எந்த ஊர் வியாபாரி?
விருதுநகர். விருதுநகர்ல பாண்டியநகர்.
இது எங்க உள்ள கிடா?
விருதுநகர்.
விருதுநகர்ல இப்படிப்பட்ட கிடாங்கெல்லாம் இருக்குதா?
இருக்கு இருக்கு இருக்குது இருக்குது.
கிடா பற்றி சொல்லுங்க, எத்தனை கிலோ கறி இருக்கும்?
கிடா இது உயிர் எடைக்கு 95 கிலோ இருக்கு.
அண்ணாச்சி உண்மையில 95 கிலோ வருமா?
வந்திருக்கு, எடை போட்டு பார்த்துட்டேன், 95 கிலோ இருக்கு.
எவ்வளவு சொன்னீங்க? சொன்ன விலை
நான் 80 ரூபா சொன்னேன்.
80,000.
ஆமா ஆமா.
ஒரு கிடா 80,000?
55 ரூபா மணி கேட்குறாங்க. 55,000த்துக்கு கேட்குறாங்க.
55.
ஆமா,
55,000 வாங்கினா அவங்களுக்கு ஏதாவது லாபம் கிடைக்குமா?
அது இருக்கு, அது கேட்குறாங்க. 55,000 கேட்குறாங்க, கொடுக்கல. 60 ரூபா கொடுத்துற மாதிரி இருக்கு.
எலும்பு கறினா எத்தனை கிலோ விழும்? இல்ல
எலும்பு கறினா 50 கிலோ வரும்.
50 கிலோ. என்ன ரகம் இது கிடா?
கொடியாடு கடை.
கொடியாடு கூட சேர்ந்ததுதான்.
கொடியாடு சந்தை.
உயரம் எவ்வளவு இருக்கு? உங்க நெஞ்சு உயரத்துக்கு இருக்கோ?
இருக்கு பாருங்க,
சரியா இருக்குதா? தமிழ்நாட்டு கிடாய்களாம் இவ்வளவு இப்பெல்லாம் இருக்குது.
இருக்குது.
ஆமா, வெளி மாநில கிடாவை நம்ம தேட வேண்டாம்.
இல்லை இல்லை இல்லை, நம்ம தமிழ்நாடு கடை தான், நல்ல கடை.
ஓகே, இதுல இருந்து குட்டி எடுத்தா போதும், ஜம்முன்னு இருக்கும். பட்டிக்காட்டுல வாங்கினா ஏதாவது சந்தையில வாங்கினீங்களா?
இல்லை, நம்ம கிராமத்தில் வாங்கினது தான். கிராமத்தில் வாங்கினது.
கிராமத்துல வாங்கினதுதான்.
அங்கே ஆடு பூரா இவ்வளோ பெரிய ஆடாக தான் இருக்குது. இதில் சேர்ந்த ஆடு பூரா.
அப்படியா?
ஆமாம்
இதுல பிறந்த ஆடுகள் ஜம்முன்னு இருக்கும், நீள உயரம்.
ஆமாம். ஆ.
இங்கே Melapalayam தானே, லோக்கல் தான்.
Melapalayam சந்தைக்கு சந்தையில டாப்பு கிடாலாம் வாங்கியிருக்கேன்.
ஆ ஆமாண்ணே.
எதுக்காக?
அக்கியா இருக்குண்ணே.
ஓகே, என்னைக்கு ஃபங்க்ஷனு?
நாளைக்கு
நாளைக்கு. எவ்வளவு சொன்னாங்க அண்ணாச்சி?
38 ரூபா சொல்லி 30 ரூபாய்க்கு முடிச்சோண்ணே.
30,000. ஒரு குட்டி 15.
ஆமாம், 38 சொல்லி 30 ரூபாய்க்கு முடிச்சோம்.
குட்டியை காமிங்க. ஓகே, வயசுலாம் பல்லு?
பல்லு ரெண்டு பல்லு போட்டுருக்கு. அது பல்லு போட சேர்ல இருந்து பல்லு சேர்ந்து.
ரெண்டு பல்லு. ஒரு வருஷம் கிடா தான்.
ஆமாம்.
ஓகே, என்ன ரகங்கள் எல்லாம்?
என்ன இது எல்லாம் நாட்டு கடை தான்.
நாட்டுக்கிடா எப்படி இருக்கும் டேஸ்ட்?
நாட்டு கறி நாட்டு கடை கறி சொல்ல முடியுமா? நல்லா தான் இருக்கும்.
அருமையா இருக்கும். எப்படி இருக்கு செம்மறி நிலவரம் இன்னைக்கு எப்படி இருக்கு அண்ணாச்சி?
பரவாயில்ல, ரேட்டு பரவாயில்ல, கம்மி தான்.
பொங்கல் இல்ல,
பரவாயில்ல, ரேட்டு நல்லா தான் இருக்குது.
விலை குறவுதான்.
பொங்கல்னால கூடலாம் எல்லாம் கம்மியாக தான் இருக்குது ரேட்டு எல்லாம்.
வரத்து நிறைய வந்திருக்கும்.
வரத்து கம்மி. நாளைக்கு கருநாளைக்கு ஆட்டுக்கு பிடிப்பாங்கல்ல கடைக்கு.
ஓகே ஓகே, இன்னைக்கு பொங்கல் இல்ல, சரி, அதான் நிறைய பேர் வரல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்ல என்ன உங்களுக்கு பிடிச்சிருந்து மனசுக்கு?
ஏன்னா பொடி பொடி குட்டி தான் ரேட்டு கூட சொல்கிறாங்க. பெரிய குட்டி தான் ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. சின்ன குட்டி தான் ரேட்டு 6 ரூபா 7 ரூபா சொல்கிறாங்க. பெரிய குட்டி ரேட்டு கம்மியாக தான் இருக்குது.
சார் அண்ணாச்சி வணக்கம் அண்ணாச்சி. இது வல்லநாடு, தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாட்டுல இருந்து வந்திருக்கோம்.
ஓகே, கொடியானாலாம் கொண்டு வருவீங்க.
இன்னைக்கு செம்பரியாடு, இன்னைக்கு பொங்கல்லாம் கறிக்கு, இது வந்து மட்டன் கறி வியாபாரத்துக்கு வந்தாச்சு. இன்னைக்கு பொங்கல் அதுமா கறிக்கு சேல்ஸ் அதிகமா இருக்கும்ல, அதனால வீட்டுல இருந்து நம்ம அண்ணாச்சி கிடாய் வளர்த்தாப்புல என்ன நிக்காரலா, அவள் வீட்டுல போட்டு வளர்த்தாப்புல அதை சந்தை கொண்டு வந்தாச்சு விற்பனைக்கு.
எப்படி இருக்கு பொங்கல் வியாபாரம்? எப்படி இருக்கு செம்மறி?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. செம்மறி நல்லா வியாபாரம் கடுமையா போய்கிட்டு இருக்கு.
நல்லா. எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
ஒரு 15 போல கொண்டு வந்தோம். 15ல ஒரு 8 வித்துட்டுன்னு ஒரு 7 நிக்கி.
ஒரு பாதி வித்துட்டு. ஓகே, எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி ஒண்ணு விலை இன்னைக்கு?
16 ரூபா 17 ரூபா சொன்னோம்.
ஒவ்வொரு கிடாவும்
ஜோடி 30 ரூபான்னு கொடுத்தாச்சு.
முடிஞ்சிட்டு.
அது போகணும் ஒரு 7 கிடாய் கிடக்கு.
எனக்கு எத்தனை கிலோ கறி இருக்கும்? ஒண்ணு
ஒன்று ஒன்று ஒரு 17 கிலோ 18 கிலோ அந்த ஆவரேஜா இருக்கும்.
இருக்கும். எட்டயபுரம் பொட்டு கிடாய்கள்ல இது அவங்க வாங்கி வளர்த்ததா இல்ல அவங்க இதுலயே பெருசாச்சா?
ஆமா, இல்லை அவங்க வாங்கி வளர்த்தது, அவங்க சின்ன வாங்கி வளர்த்தது தான்.
வாங்கி வளர்த்தது. எவ்வளவு நாள் குட்டியா இருக்கும் அண்ணாச்சி?
எத்தனை பல்லு வயசு?
இப்ப 2 பல்லு.
2 பல்லு தான்.
ஆமா, அருமையா இருக்கும். வளர்ப்பு குட்டிலாம் நல்லா ஒரு பருத்தி கொட்டை, அரிசி, புண்ணாக்கு, குச்சி புண்ணாக்கு போட்டு நல்லா வளர்த்துருக்காரு. அவுத்திக்கிற கட்டி நல்லா கறி அருமையா இருக்கும்.
நல்லா வளர்த்த குட்டி. என்ன சிறப்பு இன்னைக்கு பொங்கல் ஆட்டு சந்தை?
பொங்கல் ஆட்டு சந்தை என்ன சிறப்புனா இன்னைக்கு வந்து சம்சாரி அதிகமா வரல, கறிக்கடைக்காரங்க தான் அதிகமா வந்திருக்காங்க.
மட்டனுக்கு மட்டும் தான் விற்குது.
ஆமா, இன்னைக்கு வந்து நாளைக்கு கறிக்கடை வச்சிருக்கவங்க மட்டும்தான் இன்னைக்கு வந்துட்டு வாங்குறாங்க.
வளர்ப்பு குட்டிகள் ஒண்ணு வியாபாரம் இல்லை.
விவசாயிகளோ சம்சாரிகளோ யாரும் வந்து வளர்ப்புக்கு யாரும் வாங்க வரல.
மணக்காடு 2 நாட்டு கிடா.
ஆமாம் ஆமாம், வேலையாட்டு கிடாய்.
வேலையாட்டு கிடாய்.
வேலையாட்டு கிடாய்.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? வளர்ப்புக்கா?
இல்லைண்ணே, ஒன்று ஆட்டுக்கு ஒன்று அறுக்குது. கொண்டு போய் இது ஆட்டுக்குண்ணே.
எது ஆட்டுக்கு அண்ணாச்சி? அது வயசு என்ன?
வயசு 4 பல்லு.
இவ்வளவுதான் வளர்ச்சியா? இன்னும் வளருமா?
இன்னும் வளரும்ண்ணே, இன்னும் வளரும்.
இன்னும் வளரும். இது வந்து கசாப்புக்கா?
இது கசாப்பு பொங்கலுக்கு.
பொங்கலுக்கு. இது எத்தனை கிலோ கறி இருக்கும்?
இது ஒரு 15 கிலோ கணக்கு போட்டிருக்கோம்.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிச்சது?
29 முடிச்சிருக்கான். அவன் 35 ரூபா சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்தா?
ஆமாம்,
அது எவ்வளவு, இது எவ்வளவு அண்ணாச்சி மதிப்பு?
ரெண்டையும் சேர்த்தா முடிச்சிருக்கான். ரெண்டுக்கும் ஒரே கரையில்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
நாங்கள் ஆடு நிறைய வச்சிருக்கோம்.
நிறைய வச்சிருக்கீங்க. செம்மறியா வெள்ளாடா?
வெள்ளாடு, செம்பரியாடு எல்லாமே ஆமாம், கொடியாடும் செம்பரியாடு வச்சிருக்கோம்.
எல்லாமே இருக்கு. எல்லாமே இந்த கொடியாடு வேலையாடு தானா? செம்மறியாடு.
நாட்டாடு.
சரி, நீ பொங்கல் சந்தை எப்படி இருக்கு?
பொங்கல் சேர்ந்தா ஒரு நாள் சூட்டாக இருக்குங்க.
விலை எப்படி இருக்கு?
சூட்டாக தான் இருக்குங்க விலை.
சூட்டா தான் இருக்கு.
ஆமாம்,
கிடா கலர் அருமையான கலர்னா.
புள்ள பிறகு.
என்ன இளைஞர்களா வந்திருக்கேன். எந்த ஊர்ல இருந்து?
பரப்பாடில இருந்து வந்திருக்கோம்.
பரப்பாடினாலே கபடிக்கு ஃபேமஸ் இல்ல.
ஆமாம்,
எத்தனை கிடா வாங்கியிருக்கீங்க?
2 கிடா வாங்கியிருக்கோம்.
2 கிடா. நயம்.
ஆமாம், சூப்பர் குவாலிட்டி.
ஓகே, எது இது கறி கடை எதுவும் வச்சிருக்கீங்களா?
ஆமாம், Chandru mutton stall.
கடை பேரு? Chandru mutton stall, Parappadi.
ஆமாம்,
பொங்கலுக்கு எவ்வளோமா ஒரு கிலோ கறி?
900 ரூபா போடுதோம். கிடாவாக தான் இருக்கும். எப்போ வந்தாலும் சரி, நயமான கிடா.
நல்ல பொருளா இருக்குமா?
ஆமாம், நம்பி வரலாம்.
நம்பி வரலாமா? டேஸ்ட் எப்படி இருக்கும் இதோட?
டேஸ்ட் அருமையாக இருக்கும். நாட்டு கிடா தான்.
நாட்டுக்கடை பார்த்தா பிடிச்சிங்களா?
ஆமாம்,
வேற அந்த வடக்கோளம் எல்லாம் வேண்டாம்,
வடக்கோலெல்லாம் பிடிக்க மாட்டோம்.
அதெல்லாம் அவ்வளவு இது இருக்காதா?
ஆமாம், 18 ரூபா சொன்னாங்க ஒரு கிடா.
இந்த கடை
நாங்கள் 15 ரூபா முடித்தோம்.
15.5.
ஆமாம்,
எத்தனை கிலோ கறி இருக்குமா?
ஒரு 17 கிலோ இருக்கும்.
லாபம் என்னத்த கிடைக்கும்
லாபம் என்ன, அசல் வந்தால் காணும். கிடா அப்படி ரேட்டு அதிகமாக இருக்குது.
பொங்கலுக்கு?
வீட்டில் ஒரு 15 கிடா கிடக்கு.
ஓ, எத்தனை கிலோ ஓடும் பொங்கலுக்கு உங்களுக்கு?
உங்களுக்கு ஒரு 22 25 கிடா.
20 கிலோ தாண்டிரும்.
ஆமாம், 25 கிடா ஓடும்.
சரிம்மா, பட்டிக்காட்டுல வாங்க முடியல. பட்டிக்காட்டுல கொஞ்சம்
ஆமாம், ஊர்காட்டிலாம் ரொம்ப ரேட்டு.
இதோட ரேட்டு கூடயா?
ஆமாம்
சந்தையில தான் லாபம்.
ஆமாம், சந்தையில் கொஞ்சம் பிடிக்கலாம். ஊர்காட்டில் இதே மாதிரி பேச முடியாது, இங்கே பேசலாம்ல.
கிடாவை எப்படி கடைக்கு முன்னால கட்டி தான் இருப்பீங்களா?
ஆமாம், கடை முன்னாடி எல்லா கிடாவும் கிடக்கும். எது வேணுமோ அது வாங்கி பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆர்எஸ் மங்கலத்துலேருந்து வரேன், ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்.
ராமநாடுல இருந்து எங்க மேலப்பாளையத்து வந்திருக்கீங்க?
ஆமாண்ணே, இதானே ஃபர்ஸ்ட் டைம்,
இதான் முதல் முறையா வாரீங்க?
முதல் முறையா.
உங்க வீடியோ பார்த்து வரோம்.
அப்படியா? இது மட்டன் கடை வச்சிருக்கீங்களா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ராமநாதபுரம் ஏரியால ஒரு கிலோ மட்டன் எவ்வளவு அணைச்சி பொங்கல் நேரத்துல?
900 ரூபாண்ணே.
எலும்பு கறி 900.
எலும்பு கறி 900 ரூபா.
தனி கறியா கேட்டா
தனி கறியை கேட்டால் 1000 ரூபான்னு.
1000 ரூபாய். என்ன வாங்கியிருக்கீங்க எனக்கு பர்ச்சேஸு?
நீ 13 வாங்கியிருக்கோம்ண்ணே.
ஓகே.
பூரா செம்பரி தான்.
அப்புறம் செம்பரி தான்.
உங்க ஏரியாவில் செம்மறி தான் நல்லா ஓடுமாடா?
ஆமாண்ணே, எங்கள் ஏரியாவில் செம்பரி தான் நல்லா விடுறது.
செம்பரியும் ஓடும், வெள்ளாடும் சீசனுக்கு தகுந்த மாதிரி அப்பப்ப அறுத்துக்கிறது. யாரு என்ன கேட்கறாங்களோ அதை அறுத்து கொடுக்கறது.
அறுத்து கொடுப்பீங்க.
வந்து கறி சுத்தமா இருக்கும், ஒரு சவு இருக்காது நம்மள்ட்ட. ஆமா, தமிழ்நாடு லெவலே சவு கழிக்கிற ஒரே ஆளு ஜம்முன் ராவுத்தர் தான். திராட்சரிக்காரர்கிட்ட பூரா கேளுங்க, சவு நம்மள்ட்ட கழிச்சு சுத்தமா கறி கொடுக்கும்.
பொங்கலுக்கு எவ்வளோ ஓடும்? பொங்கலுக்கு எத்தனை குட்டி ஓடும் உங்களுக்கு?
உங்களுக்கு ஒரு 20-25 ஒட்டி ஓடும்.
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 கடை வச்சு எத்தனை வருஷம் இருக்கும்?
கடை வச்சு 40 ஆண்டு காலமாச்சு. இது ரெண்டாவது தலைமுறை.
மட்டன் கடையில் இப்போ வச்சு ஜெயிக்க முடியுதா அண்ணாச்சி? பழைய மாதிரி
இப்போதைக்கு முத மாதிரி இல்லை, வியாபாரங்கள் விலைவாசி அந்த மாதிரி ஆயிருச்சு. எல்லாரும் வியாபாரி ஆயிட்டாங்க. சம்சாரியும் குட்டி கொண்டு வர, வியாபாரியும் குட்டி கொண்டு வராங்க.
ஒரு கிலோ கறி 1000 ரூபா விற்கிங்க, 1000 ரூபா ரேஞ்சுக்கு வந்துட்டு அதுலேயும் லாபம்
1000 ரூபாய் வித்துறேன். கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்கு. என்ன பண்றது, கடை வச்சாச்சு, மக்களை நம்மளை தேடி வர்றாங்க. அப்ப கறி கொடுத்தானே ஆகணும். நம்ம நட்டப்பட்டாலும் மக்கள் நான் சந்தோஷமா இருக்கணும்.
நட்டப்பட்டாலும் கொடுத்தானே
அங்கே லோக்கல் ஆர்டர் ஏதாவது கொடுப்பீங்களா? எவ்வளோ ரேட்னா கொடுப்பீங்க? லோக்கல்லாம் கொடுப்பீங்க?
லோக்கல் ஆர்டரு
கடை கிடா கறிலாம் கொடுத்தா எவ்வளோனா கொடுக்கலாம்?
800 ரூபான்னு கொடுக்கலாம்.
800 ரூபா.
800 ரூபா.
ஆமா, எப்படின்னா வெட்டி எடை போட்டு.
ஜமூன் அலி மட்டன் ஸ்டால், ராமநாதபுரம், களக்காடு வியாபாரி.
களக்காடு பக்கம்.
பொங்கல் நேரத்துல கருப்பு வாங்கியிருக்கீங்க?
எல்லாம் வெட்டுக்கு தான்.
கருப்பு விலை கூடலாம் இருக்கும்
கூட இருந்தா என்ன, வெட்டி ஜெயிக்க தான். அதாவது வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு சகஜம்.
அப்படியா?
சரிதான்.
ஒரு கிலோ கறி எவ்வளோ இருந்துச்சு பொங்கல் உங்க?
நாங்கள் 1000 ரூபா போடுறோம்.
1000 ரூபா.
கிடா தான் நல்ல கிடா வெட்டுவோம், 1000 ரூபா போடுறோம்.
ஓகே, இப்படி ஜம்முன் இருக்கும்.
வாங்குற ஆள் சந்தோஷமா எடுத்துப்போம்.
டேஸ்ட் எப்படி இருக்கும்?
செம டேஸ்ட்டு. ஆட்டுக்கும் கிடாய்க்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
வாங்குறவங்க கை மணக்கம்.
நான் 20,500 ரூபாய் வாங்கியிருக்கேன். 10 கிலோ மதிப்பு ஒன்று, 10.5 கிலோக்கு மதிப்பு.
என்னாச்சு ஜெயிக்க முடியுமா இதுல?
என்ன செய்ய, தலைகால் குடல் கிடைச்சா போதும். குட்டிக்கு 700 500 கிடைச்சா போதும்.
களக்காடு பக்கத்துல 1000 ரூபா ஆயிட்டு ஒரு கிலோ கறி என்ன?
நான் போடுறேன் 1000 ரூபா தான் போடுறேன். கிழட்டாட்டு வெட்டலாம் வெட்டலாம், செத்தது வெட்டுறதும் வெட்டலாம். நாமகிட்ட சூப்பராக இருக்கும்.
கடைக்கு முன்னால கெட்டி தான் வெட்டுவீங்களா?
ஆமாம், பப்ளிக்காக தான் வெட்டுறது, மறைச்செல்லாம் வெட்டுறது. செம்பரி இல்லை, ஒன்லி கிடா தான்.
ஒரு டைம் வாங்கினாலும் அடுத்த டைம் கண்டிப்பா வரும்.
ஆமாம், வயசுன்னா ஒரு வருஷத்துக்குள்ள தான் இருக்கும்.
ஓ, அதை தான் மக்கள் விரும்புறாங்களோ?
ஒரு வருஷம் வாங்கலாம்.
அதான் நல்லா இருக்கும்.
8-9 கிலோ சைஸில் பட்டுனா நல்லா தான் இருக்கும் கறி. நல்லா அழுத்தத்தை பார்த்து பிடிக்கணும். நல்லா மப்பை பார்த்து பிடிச்சா எந்த குட்டியும் டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
பொங்கல் ஆட்டுச்சந்தை இன்னைக்கு பொங்கல் எப்படி இருக்குது?
இன்னைக்கு பொங்கல் சிறப்பாக தான் போயிட்டு இன்னைக்கு சிறப்பாக தானே போயிட்டு இருக்குண்ணே.
நாளைக்கு கருநாள், நாளைக்கு தான் அறுப்பு.
அந்த அளவுக்கு இன்னைக்கு ரொம்ப
விலை எப்படி கிடைச்சி? விலை குறைவா கூடுதலா இன்னைக்கு?
விலை இப்போ 500 ரூபா இன்னைக்கு அதிகம் தான் இன்னைக்கு. சரி, டயத்தில் நாட்டு இது பூரா நாட்டு குட்டிகள் பூரா அண்ணா நிற்குது. இந்த சைடில் நிற்க பூரா இது பூரா வடக்குள்ள குட்டிகள். ஆமாம் ஆமாம், இல்லைங்களா?
ஓ, நார்த் இந்தியா, வட இந்தியா.
இதுக்கு தான் மவுசு,
எது டேஸ்ட் இருக்கும்?
இதுதான் டேஸ்ட்டு.
நம்ம நாட்டுக்குட்டி தான் டேஸ்ட்.
ஆமாம், டேஸ்ட்டு
அது ஒரு மாதிரி சவுக்கு மாதிரி இருக்குமா?
டேஸ்ட் இன்னைக்கு மக்கள் டேஸ்ட்டு தேடி தானே போகுது.
கண்டிப்பா.
இதுதானே?
விலை ரெண்டாவதா மக்களுக்கு இப்போ.
பைசா இன்னைக்கு பைசா பைசா பார்த்து போகல, டேஸ்ட்டை பார்த்து.
பைசாவுக்கு மதிப்பு இல்ல.
நல்ல பொருளுக்கு தான் மதிப்பு இல்லையா?
ஆமா, நல்ல பொருளை கூட 100 ரூபா கொடுத்து
வாங்க ரெடியா இருக்காங்க.
100 ரூபாய்க்கு தோசை சாப்பிடலையா? ஒரு தோசை 100 ரூபா சாப்பிடுறாங்களா? அதே மாதிரிதான் இதுவும்.
சரி, எத்தனை வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
சந்தையில இன்னைக்கு ரெண்டு தான் வாங்கணும். ஊரு காட்ட ஒரு 10-15 கிடைக்கும். ஆனா என்ன 2-3 வாங்கணும்.
நிறைய வரி பொங்கலுக்கு வாங்கி குவிச்சிட்டாங்களா? குவிச்சு வச்சிருக்காங்களா?
ஆமா, இன்னும் வடக்குள்ள குட்டி நிறைய வந்திருக்கா. நமக்கு அது வேண்டாம்.
இதான்
மக்களுக்கு திருப்தி பண்ணி விடணும்.
சரி, ஒரு டைம் வாங்கணும், ரெண்டா திரும்பி
100 ரூபா அதிகமா கொடுத்தாலும் மக்கள் மாசத்துல ஒரு நாள் கறி சாப்பிட்டோம், வருஷத்துல ஒரு நாள் கறி சாப்பிட்டோம், டேஸ்டா இருந்தியா அண்ணார்கிட்ட போனா நல்லா இருக்கும், அந்த கணக்கு வரும். எதுனா
ஒரு டைம் வாங்கினாலும் மறுபடியும் மறுபடியும் வரும்.
வரணும்.
அண்ணா, அரியகுளத்துல இருந்து வரோம்ண்ணே.
அரியகுளம் வியாபாரியா விவசாயியா நீங்க?
விவசாயிண்ணே.
விவசாயி.
ஆமா.
பொங்கல் இன்னைக்கு.
ஆமா, பொங்கலுக்கு வீட்டில் வளர்த்த குட்டிண்ணே.
பொங்கல் அன்னைக்கு
விற்க மனசு இல்லாம சரி விற்கிறதுக்கு வந்திருக்கண்ணே. சந்தைக்கு வந்து சந்தையில விலையே இல்லை.
அப்படியா?
சந்தையில விலையே இல்லை, விலையே தீரல.
ரொம்ப நாளா செம்மறிக்கு இன்னும் விலையே வரலையே, என்ன காரணம் அண்ணாச்சி?
என்னன்னு தெரியல. பனி நேரமா மழை நேரமான்னு தெரியல. பனி மார்கழி மாதம் பனி நேரத்துல விலையே இல்லாம இருக்கு.
சுத்தமா விலை இல்லை.
விலை இல்லை. காய் பாரு, நல்லா வீட்டு வளர்ப்பு, நல்ல வளர்ப்பு கிடாய். இந்த வளர்ப்பு குட்டிக்கு விலை என்ன, இது 13 ரூபா சொல்லுவோம்ண்ணே.
எவ்வளவு சொல்றீங்க இன்னைக்கு? ஒரு கிடா.
ஒரு கிடா இது 13 ரூபா. மூணுமே 13 சொல்லுதுண்ணே.
எவ்வளவு கேட்காங்க?
அவங்க மூணு 10 10 ரூபாய்க்கு 9 ரூபாய் கேட்காங்கண்ணே.
எவ்வளவு கொடுக்கலாம்?
மூணு 35 ரூபாண்ணா கொடுத்துடலாம்.
35. ஒரு 12 ரூபா ரேஞ்சுக்கு எதிர்பார்க்கீங்க.
12 ரூபா அஞ்சு ரூபா போகும்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி ஒண்ணு இல்லையா?
வெறும் 40 கிலோ இருக்குமே. நான் மூணு சேர்த்து 40 கிலோ இருக்கும்.
மூணு சேர்த்து. இது வாங்கும் பட்சத்தில் எவ்வளவு கிலோ வாங்குனீங்க?
வாங்கின வீட்டில் வளர்ப்புனா குட்டிலேருந்து வளர்த்து வருது.
அதான் குட்டியில ஏதாவது வெளியே வாங்கினா உங்க இதுலயே பிறந்த வளர்ந்த குட்டி.
எங்கள் இதில் பிறந்து வளர்ந்து வருதுண்ணே. வளர்ந்த குட்டி.
எத்தனை செம்மறியாடு வளர்க்கீங்க? வளர்க்குறேன்
என் வீட்டில் ஒரு 50 கிடக்குண்ணே வீட்டில்.
ரொம்ப கிடக்கு.
நம்ம அரியவளத்து ஊர்லேயே சரவழைச்சி பின்னாடி 50 குட்டி வளர்த்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு 4 குட்டி கிடக்கு. 4 பிடிச்சிட்டு வந்து 4ல் 1 வச்சாச்சு. ஆமாம், லாபம் இல்லைண்ணா.
ஒண்ணு எவ்வளவு தான் லாபம் கிடைச்சா?
வெறும் 9 ரூபாய்க்கு தான் போச்சு அது. லாபமே இல்லாமல் தான் போச்சு அது. 4 3 தான் போச்சு. 3 முடியல.
செம்மறிக்கு இனிமே எப்ப விலை கூடுன்னு எதிர்பார்க்கீங்க?
தை பிறந்துட்டு தை பிறந்தா வழி பிறக்குனாங்க, ஒன்றும் இல்லை. தை பிறந்ததுக்கப்புறம் என்னன்னு பார்த்து செய்யணும்.
இன்னும் 2-3 வாரம் ஆகணுங்களா? எல்லாரும் இன்னும் கொண்டு வருவாங்க. தை பிறந்துட்டு எல்லாரும் கொண்டு வராங்க. ஒரு 3 வாரத்துக்கு
இன்னும் ஒரு 3 மாதம் ஆகணும்ண்ணே. எப்படி ஒரு வாரம், ஒரு வாரம், 1.5 வாரம், ஒரு மாதம் ஆயிரும்.
ஒரு மாசமா அது ஆயிரம் ஐப்பரம் இழுத்துறோம்னா ஐப்பரம் மக்கள் கொண்டு வந்தா லாபம் இருக்கும்.
ஒரு வாரம் ஆகும், கண்டிப்பாக ஆகும், கண்டிப்பாக இருக்கும்ண்ணே. இல்லை அது ஒன்றும் விலையே இல்லாமல் தான் இருக்கு.
சரி,
குட்டிக்கு இல்லை, எந்த குட்டியுமே விலை இல்லாமல் தான் இருக்கு உள்ள செம்பரி குட்டிக்கு.
இன்னைக்கு பொங்கல் அன்னைக்குலாம் எல்லாம் நிறைய பேர் வரல, வந்திருக்க மாட்டாங்களா?
பொங்கல் நாளைக்கு கருநாள் போச்சு கறி இருக்குன்னு பார்த்தோம். கறி யாருமே வரல, யாரும் இல்லை அவ்வளோ. சம்சாரம் இல்லை, யாரும் இல்லை அவ்வளோ.
வியாபாரிலாம் வாங்கி குவிச்சிட்டாங்களா எல்லாரும்?
எல்லாம் குமிச்சிட்டாங்க.
வாங்கி.
அவங்க பார்க்க ஏறி புறமே ஆந்திரா குட்டியை வாங்கி குமிச்சிட்டாங்க.
ஓ,
ஆந்திரா குட்டி எடை போ எடை ரேட்டுக்கு அடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. அதனால விலை இல்லை குட்டிக்கு. நாட்டுக்குட்டி வீட்டு வளர்ப்பு குட்டிக்கு விலை இல்லாமல் இருக்கு. ஆமாண்ணா.
ஆனா இது எப்படி இருக்கும் டேஸ்ட்?
இதே இருக்குண்ணா.
மேய்ச்சல் உள்ள குட்டிகளா?
இது மேய்ச்சல் குட்டிண்ணே. நம்ம ஏரியா மேய்ச்சல் புல் மேய்ச்சல் மேய்ச்சல் குட்டி, நல்ல மேய்ச்சல் குட்டி எல்லாமே இது.
ஜம்முட்டு இருக்கும் டேஸ்ட்.
நல்ல மேய்ச்சல் குட்டி. இது 2 பல்லு தான் போட்டிருக்குண்ணே.
அப்படியா?
2 பல்லு தான் போட்டிருக்கு குட்டிக்கு.
ஒரு வருஷம் கிடாதான்.
ஒரு வருஷம் காலம் தான் 2 பல்லு.
மேலக்குளத்துல இருந்து வரோம்.
மேலக்குளம். இது எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
இது வந்து வியாபாரத்துக்காண்டி வாங்கிட்டு போறோம்.
வளர்ப்புக்கா?
வளர்ப்பு
வளர்த்துக்கிட்டே இருப்பீங்க, யாரும் கேட்டா வித்துருவீங்க.
வித்துருவோம்.
சரி, இன்னைக்கு வாங்கின விலை
இன்னைக்கு வாங்கின விலை இன்னைக்கு விலை கூட 9,000 ரூபா.
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல?
ஆரம்பத்துல 12,000 ரூபா சொல்லி 9,000க்கு வாங்கிருக்கோம்.
சொல்லி 9,000. எவ்வளோண்ணா கொடுப்பீங்க யாரு கேட்டா?
இதை வளர்த்து நம்மளுக்கு ஒரு குட்டி போட்டுச்சுன்னா 1000 1500 கிடைச்சா கொடுத்துருவோம்.
ஒரு 1000 2000 கிடைச்சா கையில கொடுத்துருவீங்க. இது சென்னையாடு தானா?
ஆமா, இது இப்போ சனியாடு.
சென்னையாடு தான்.
ஆமா,
ஓகே, என்ன ரகம் என்னாச்சு இது?
இது வந்து நாட்டு ரகம், நாட்டாடு.
நட்டாடு தான். சரி, இதுல என்ன பிடிச்சிருந்து, என்ன சிறப்பு? இவ்வளவு ஆடு வந்துருக்கலாம், இதுல என்ன பிடிச்சிருந்து?
இதுல பிடிக்கிற வந்து இந்த குட்டிகளோட முக அமைப்பு வந்து வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.
4 பல்லு 2 வருஷம் ஆடு.
வயசு பாதி ஏஜை தாண்டிட்டு.
காக்கி ட்ரெஸ் போட்ட மாதிரி இருக்கு நீங்க.
ஆமா, நம்ம ஆட்டோ ஓட்டுறோம், இது ஒரு சைட் பிஸ்னஸ்.
ஓகே, ரெண்டு தொழில் இனிமே வேணும் எல்லாருக்குமே.
கண்டிப்பாக வேணும்.
ஒரு தொழில் வச்சு ஒப்பேத்த முடியாது காலத்தை.
ஒரு தொழிலை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு தொழிலை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, ரெண்டு தொழில் வேணும் கண்டிப்பா.
அப்ப ஆட்டோ டிரைவர் எல்லாம் கூட ஒரு தொழில் ஏதாவது ரெடி பண்ணணும்.
ஆமாங்க.
திருநெல்வேலி மாவட்டம் நடுக்கல்லூர் வியாபாரி.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
இது கசாப்புக்கு தான். பொங்கலுக்கு நாளைக்கு 2ஆம் தேதி அறுக்கு. 17,000 சொன்னேன், 15,000 வித்துருக்கு. ஆட்டுக்கு நல்ல நல்ல ஆட்டுக்கு நல்லா கொடியாட்டுக்கு நல்லா கிடையாது.
15னா கறி எத்தனை கிலோ இருக்கும்?
கறி என்ன ஒரு 18 கிலோ விடும்.
முழுமா?
ஆமா, 18 கிலோ ஆச்சியா இருக்கும். ஆட்டுக்கு நல்ல கிடை, நல்ல கொடியாட்டுக்கு பண்ணலாமா.
ஆட்டுக்கு நல்ல கசாப்புக்கெல்லாம் போகுது. ஆனா
ஐயோ கசாப்பு இப்போ விலை இல்லை வேற என்ன. இப்போ ஆட்டுக்கு யாரு விரும்புதா?
அப்படியா?
இப்போ ஆட்டுக்கு விரும்புதா ஆள் இல்லை.
உயரான குறவெல்லாம் இருந்த மாதிரி இருக்குல்ல ஆட்டுக்குனாலும்
வேற இது போதும். இந்த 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 காட்டு ஆட்டுக்கு இது போதும். இங்கனோடி இது போதும் போதும்.
மீடியமா போகுதுண்ணா.
இதுக்கு மேலே இன்னும் பல்லு என்ன பல்லு இன்னும் 4 பல்லு போட்டுக்கணும், 6 பல்லு இன்னும் ஆடு உயரம் இன்னும் யாருங்களா?
வித்தாச்சா இல்லையா? முடிஞ்சுதா?
வித்தாச்சு வித்தாச்சு. இன்னும் வண்டி ஏற்ற போய்.
கசாப்பு கடைக்கு தான் போகுது.
ஆமாம், கடைக்கு தான்.
கறி எத்தனை கிலோ இருக்கும்? இல்லை உண்மையில கரெக்டா சொன்னா
கரெக்டாக 18 விடும்.
18 விழுந்துரும்னா.
18 விடும். 18 பார்க்க உடம்பு நீளம் நாளும் உயரம் இல்லை.
கொடியாடு பாக்க தான் மெலிவா இருக்கும், ஆனா விழுந்துரும்.
ஆமாம், மேய்ச்சல் கிடையாது.
மேய்ச்சல்ல உள்ள கிடா தான். எப்படி இருக்கும் டேஸ்ட்லாம்? எப்படி இருக்கும்?
கறி ரைஸ் நம்பர் 1.
ஜம்முன்னு இருக்கும்.
ஆமாம்,
இன்னைக்கு எப்படி நினைச்சு பொங்கல் ஆட்டு சந்தை எப்படி இருந்து?
இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் விலை நல்ல விலை தான். நல்ல கிடா மாதிரி நல்ல விற்பனை தான்.
கிடாய்களுக்கு நல்ல விலை,
ஆமாம், கிடாய் மாதிரி நல்ல விற்பனை. எல்லாம் உடனே எல்லாம் வியாபாரம் நல்லா விற்றுட்டு நல்லா ஓரளவு பரவாயில்ல சூடு இருந்துச்சு சந்தை.
சூடுதான்.
இதுக்கு முன்னாடி வேற எங்கேயும் சந்தையில் இன்னைக்கு இங்கே மட்டும் தான் சந்தை வச்சுருக்காங்க. அதனால நல்ல வியாபாரம் நல்லா சூடாக தான் இருக்குது. வியாபாரம் பரவாயில்ல.
மேலப்பாளையம் சந்தை சூப்பர் இன்னைக்கு.
ஆமாம்.
ஆரக்நாதபுரம்.
ஓகே, விவசாயியா இல்ல வியாபாரியா நீங்க?
விவசாயி.
விவசாயி. என்ன காரணம் இன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு கொண்டு வந்திருக்கீங்க?
பொங்கல் காரணத்தில் விற்க ஆரம்பிச்சு விற்கணும்னு சொல்லி கொண்டு வந்திருக்கேன்.
நல்ல விலைக்கு போகணும்னு எதிர்பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சுத்த கருத்த கிடா. எவ்வளவு சொல்றீங்க?
ஆமாம்.
சொல்ற விலை?
சொல்லுற விலை 15, இப்போ கொடுக்குற 15 ரூபாய்க்கு தான்.
எவ்வளோனா கொடுக்கலாம்?
12 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
12 ரூபா கடைசியா.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி மதிப்புனா?
கறி மதிப்பு ஒரு 15 கிலோ, 15 கிலோ இருக்கும்.
இது வாங்கும் பட்சத்தில் எந்த சந்தையில் வாங்குனீங்க, எப்படி வாங்குனீங்க, எவ்வளவு ரேட்டுக்கு வாங்குனீங்க?
இல்லை இல்லை, வாங்கலை, வளர்த்தது தான்.
உங்க வீட்டிலே பிறந்ததா?
ஆ, வீட்டிலே வளர்ந்தது தான்.
வீட்டிலே பிறந்து வீட்டிலே வளர்ந்தது.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஒரு 10 ஆடு இருக்கும்.
ஒரு 10 ஆடு வளர்த்தா மாசம் எவ்வளவு வருமானம் வரும்? ஏதாவது
வருமானம் இப்போ தான் விற்க வந்திருக்கு.
இதுவரை விற்க வரல.
ஆமாம் ஆமாம்.
வளர்க்க ஆரம்பிச்சப்ப எவ்வளவு நாள் ஆகுது?
ஒரு வருஷம் இருக்கும். ஒரு வருஷம் 2 வருஷம் இருக்கும்.
ஓ, தாயாடு வளர்ப்பு.
ஆமாம் ஆமாம்.
தாயாடா வச்சிருக்கீங்கன்னா நீ எப்படி கேட்காங்க? ஏதாவது கேட்டாங்களா பொங்கல் அன்னைக்கு?
கேட்டாங்க கேட்டாங்க. 1500 ரூபாய்க்கு கேட்டாங்க, கொடுக்கல.
எவ்வளவு? ஒரு 1000 ரூபா தர்க்கத்துல நிக்குதா?
ஆ.
இது வாங்குறவங்களும் எப்படியா லாபம் இருக்குமா?
ஆ, லாபம் இருக்கும், லாபம் இருக்கும்.
சுத்த கருப்பு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கோயில் கொடை, நீங்க இந்த கோயில் கொடை சீசன்ல வந்து வித்துருக்கலாம்ல?
அது 10 நாள் கழிச்சு விற்கலாம். இப்போ கொண்டு வந்துட்டேன். பொங்கல் சீசனால கொண்டு வந்துட்டேன்.
ஓகே, சந்தையை செக் பண்ணி கொண்டு வந்திருக்கியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.